திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. ரத்னகிரி திருப்புகழ். ஓம் சரவணபவ. சுற்ற கபடோடு பல சூதுவினையான பல கற்ற களவோடு பழிகாரர் கொலைகாரர் சலி சுற்ற விழலான பவிஷோடு கடல் மூழ்கி வரு துயர் மேவி. சுற்ற கபடோடு பல சூதுவினையான பல கற்ற களவோடு பழிகாரர் கொலைகாரர் சலி சுற்ற விழலான பவிஷோடு கடல் மூழ்கி வரு துயர் மேவி. துக்க சமுசார வலை மீனதென்ன கூழில் விழு செத்தை என்ன மூழுமொரு தீயில் மெழுகான உடல் சுத்தமறியாத பரிகாயமதில் மேவி வரு பொறியாலே. துக்க சமுசார வலை மீனதென்ன கூழில் விழு செத்தை என்ன மூழுமொரு தீயில் மெழுகான உடல் சுத்தமறியாத பரிகாயமதில் மேவி வரு பொறியாலே. சற்றுமதியாத கலி காலன் வரு நேரமதில் தத்து அறியாமலோடி ஆடி வரு சூதரைவர் சத்த பரிசானமன ரூபரசமான பொய்மை விளையாடி. சற்றுமதியாத கலி காலன் வரு நேரமதில் தத்து அறியாமலோடி ஆடி வரு சூதரைவர் சத்த பரிசானமன ரூபரசமான பொய்மை விளையாடி. தக்க மட வார்மனையை நாடியவரோடு பல சித்து விளையாடுவினை சிசி இது நார ஓடல் தத்தி முடிவாகி விடு வேணோ முடியாத பதம் அருள்வாயே. தக்க மட வார்மனையை நாடியவரோடு பல சித்து விளையாடுவினை சிசி இது நார உடல் தத்தி முடிவாகி விடு வேணோ முடியாத பதம் அருள்வாயே. தித்தி மீத தீ மீத தீ மீத தீ மீத தத்தத்தன தான தன தானன தான திக்குடு டு டமட டாடமட to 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 என தாளம். தித்தி மீத தீ தி மீத தீ தி மீத தீ மீத தத்தத்தன தானத்தன தானனன தானனன திக்கு டு டு டூ டம ட டா டம ட டு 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 என தாளம். திக்கு முகிலாட அரி ஆட அயன் ஆட சீவன் ஒத்து விளையாட பறை ஆட வரர் ஆட பல திக்க சூரர் வாட சூரர் பாடமறை பாட ஏதீர் கலமீதே. திக்கு முகிலாட அரி ஆட அயன் ஆட சீவன் ஒத்து விளையாட பறை ஆட வரர் ஆட பல திக்க சூரர் வாட சூரர் பாடமறை பாட ஏதீர் கலமீதே. எத்திசையும் நாடியமனா நினமோடாட பேல மிக்க நரி ஆட கழுதாட கொடி ஆட சமர் எற்றி வரு பூதகணம் ஆட ஒளி ஆட வீடு வடிவேலாம். எத்திசையும் நாடியமனா நினமோடாட பேல மிக்க நரி ஆட கழுதாட கொடி ஆட சமர் எற்றி வரு பூதகணம் ஆட ஒளி ஆட வீடு வடிவேலாம். எத்தியொரு மானை திண்ணை காவல் வல பூவை தன்னை சித்தமலை கமுக குகா நம சிவாயனோடு ரத்னகிரி வாழ்முருகனே இளையவா அமரர் பெருமாளே. எத்தியொரு மானை திண்ணை காவல் வல பூவை தன்னை சித்தமலை காமுக குகா நம சிவாயனோடு ரத்னகிரி வாழ்முருகனே இளையவ அமரர் பெருமாளே. ரத்னகிரி வாழ்முருகனே இளையவ அமரர் பெருமாளே. ஓம் சரவணபவ.